அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகர் பக்தர்களுக்கு தேவையான பதிவு தான். அதாவது நிறைய பேருக்கு வந்து முருகனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சோதனை மேல் சோதனை வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒரு சில பேருக்கு இருக்குது. அதில் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்லேயே சொல்லியிருக்கிறீங்க, முருகனை கும்பிட கும்பிட சோதனை தான் அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முருகனை கும்பிடுறதுனால மட்டும் உங்களுக்கு சோதனை வரும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இறைவன் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா ஒன்பது நவக்கிரகங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் இறைவனை நம்புறீங்க அப்படின்னா கிரகங்களும் உண்மை. அந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி நடந்துட்டுருக்கு அதை நீங்கள் பார்க்கணும். அதாவது நவக்கிரகங்களில் ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றது. அதில் குரு, சுக்கிரன், புதன் இவங்க மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள். அதாவது நமக்கு நன்மை கொடுக்கக்கூடியவர்கள், அதிகமாக நமக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியவர்கள். மற்ற கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சனி, கேது, ராகு, செவ்வாய், இது போன்ற கிரகங்கள் நமக்கு வந்து சரி இல்லை நம்ம ஜாதகத்தில் அப்படின்னா கூட நமக்கு பிரச்சனைகள் வரும். அதாவது அந்த கிரகத்தோட தசா புத்தி போய்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, திசைகள் நடக்குது சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ராகு திசை நடக்குது, கேது திசை நடக்குது, இது குரு திசை நடக்குது அப்படி சொல்கிறாங்களே, அந்த திசை புத்தி நமக்கு சரி இல்லை நம்ம ஜாதகத்தில் அப்படின்னாலும் நமக்கு பிரச்சனை வரும். உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி இந்த பதிவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் பல பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். முருகனை கும்பிட்டா சோதனை வருமா அப்படின்னா சோதனைகள் வந்து தான் நம்மளுடைய கர்மா கழியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் சோதனை சோதனை சொல்கிறதுனால உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் முருகரை கும்பிடுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் அதிகம் நல்லா இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட ராசி உங்களுக்கு இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் யாராவது முருகனை வந்து நல்லா வழிபாடு செய்திருப்பாங்க. அதனால் நீங்கள் முருகர் பக்தர்களாக நீங்கள் இருப்பீங்க. முருகருடைய நட்சத்திரம், முருகருடைய செவ்வாய்க்குள்ள நட்சத்திரம் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் முருகர் வந்து நல்லா வழிபாடு செய்வீங்க. உங்களுடைய ராசி வந்து நெருப்பு சம்பந்தப்பட்ட ராசியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா முருகர் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியிலிருந்து அவர் வந்து சரவண பொய்கையில் ஆறு குழந்தையாக பிறந்தார் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற கதைகளை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து நெருப்பில் பிறந்தவர். அதனால் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரங்களுக்கெல்லாம் முருகனை ரொம்ப பிடிக்கும். முருகனை நல்லா பக்தியாக இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்போ நம்ம முருகனை வழிபாடு செய்கிறதுனால நமக்கு வந்து சோதனைகள் வருதான்னா கிடையாது. முருகனை வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து கர்மா கழியும். நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்களை செய்திருப்போம். இப்போ நம்ம வந்து கடவுளை நம்புகிறோம் அப்படின்னா முன்ஜென்ம கதைகளும் நம்ம நம்பி தான் ஆகணும், புராண கதைகளும் நம்பி தான் ஆகணும், நவ கிரகங்களையும் நம்பி தான் ஆகணும். இப்போ நீங்கள் கடவுளே நம்பலை அப்படின்னா நீங்கள் எதுவுமே நம்ப தேவை கிடையாது. நம்ம நம்புகிற பட்சத்துக்கு நமக்கு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அது சம்மந்தப்பட்டமாக தான் நமக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொடர்பு இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க, உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, ஆனால் ரொம்ப கவலையாக இருக்கிறீங்க, ரொம்ப சோதனையாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை முருகர் வந்தால் நிச்சயமாக கைவிட மாட்டார். ஆனால் நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு திசை சரியில்லாமல் நடக்குது. இப்போ ராகு திசைன்னு வச்சுக்கோங்கமே. ராகு திசை பதினேழு வருஷமா பதினஞ்சு வருஷமான்னு தெரியல, அந்த திசை நடக்கும். அந்த திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேல் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ராகு போல கொடுப்பானும் இல்லை, கேது போல கெடுப்பானும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு வந்து கொடுக்கும் திசை தான். ஒரு சில பேருக்கு தான் கொடுக்கும், ஒரு சில பேர் வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமைக்கு கொண்டு போயிடும். ஸோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி ராகு திசை நடந்தாலும் அந்த மாதிரி தான். அதே போல் கேது திசை நடக்குது அப்படின்னாலும் இப்போ ராகு திசைக்கு வர பிரச்சனை என்ன அப்படின்னா குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வரும். ஏதாவது ஆக்சிடென்ட், இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே போல் கேது திசை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், டைவர்ஸ் கேஸு, பிரிஞ்சு இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த கேது திசை நடக்குது அப்படின்னா கேது திசை ஏழு வருஷம் படாத பாடு பட்டுக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஏழு வருஷம் நீங்கள் கடக்கிறது வந்து சுவாமியோட அருளோட தான் நீங்கள் வந்து கடப்பீங்களே தவிர அந்த ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நிம்மதியாக வாழவே முடியாது. அந்த கேது திசை முடிகிற வரையும் அவங்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில பேருக்குலாம் டைவர்ஸில் போய் தான் முடியும். ஒரு சில பேர் வந்து பிரிஞ்சு இருப்பாங்க. நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பிரிஞ்சு இருப்பாங்க. ஒருவேளை கூடவே இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருப்பாங்க. வெளியே அதை நம்மக்கிட்ட காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியும் இருப்பாங்க. அந்த ஏழு வருஷம் அவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த ஏழு வருஷத்துக்குள்ள அவங்க வாழ்க்கையில என்னென்ன முக்கியமாக நடக்கும் அப்படின்னா அவங்க ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபடுவாங்க. அதாவது கேது திசை நடக்கிறவங்களாம் ஆன்மீகத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா கேது வந்து யாரையுமே நம்ப விடாது. எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா இவங்க இன்னாரும் இப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிற மாதிரி புரிய வைக்கிறது தான் கேது தசை. ஞானத்தை அடையிறதான் கேது தசை. அதாவது இந்த உலகத்துல எனக்கு பொண்ணும் பொருளும் தேவையே இல்லை, எனக்கு வந்து நான் நிம்மதியாக இருந்தால் போதும், நல்லா ஒரு ஞானத்தோட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசைகள் சுகபோகத்தை நம்ம அனுபவிக்கணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக நம்மளை வந்து வெறுக்க வச்சிடும். அதாவது ஒரு சொகுசான வாழ்க்கையை நமக்கு பிடிக்காது, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதும் பிடிக்காது. நம்ம வாட்டில் தனியாக நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஞானத்தை வந்து கொடுக்கறதான் கேதுசை. இந்த நேரத்தில் வந்து அதிகமாக இறைவன் வழிபாடு ரொம்ப செய்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக கோவிலுக்கு போகிறது, அதிகமாக பார்த்தீங்கன்னா தனிமையை விரும்புறது அந்த கேதுசை. ஸோ அந்த ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நடக்கும். அந்த நேரம் நீங்கள் கடவுளை கும்பிடும் போதும் உங்களுக்கு அந்த சோதனைகள் வரும்போது நம்ம வந்து முருகனை கும்பிட்றனால தான் நமக்கு சோதனை வருதோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு நினைக்க வைக்கும். ஆனால் அது மட்டும் காரணம் கிடையாது, நம்மளுடைய திசைகள் தான் எல்லாமே காரணம். இந்த ஏழு வருஷத்துல ஒரு சில கஷ்டங்கள் வந்து ரொம்ப கடினமாக நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த கடவுள் தான் உங்களை காப்பாற்றி விடுவார். அதற்காக தான் நம்ம கடவுளுடைய வழிபாடு நம்ம மேற்கொள்கிறோம். அதே போல் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான தசை வந்து செவ்வாய் தசை தான். ஏன்னா செவ்வாய் தசை பொறுத்த வரைக்கும் வந்து போலீஸு கேஸு போலீஸு கேஸு இப்படி தான் நமக்கு அதிகமாக வந்து போகும். மோசமாக இருக்கிற பட்சத்தில், அதாவது செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு பிரச்சனை இருக்காது. அவங்க மோசமான இடத்துல நமக்கு இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது நீச்சம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, உச்சம் நீச்சமாக நிறையா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு செவ்வாய் தசை நம்மளோட ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னா ஒரு அந்த செவ்வாய் தசை முடியும் வரை கோர்ட்டு கேஸு அவங்க ரொம்ப கோபப்படுவாங்க. இந்த செவ்வாய் தசையில் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கோபப்படுகிற கேரக்டராக இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் கோபப்படுற கேரக்டராக இருப்பாங்க இருப்பாங்க கணவன் மனைவிக்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த செவ்வாய் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வந்து ஒரு சொந்த வீடு வாங்க நினைப்பாங்க, வாங்கவே முடியாது. செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் செவ் சொந்த வீடு வாங்க முடியும். அதே இது செவ்வாய் மோசமான நிலையில் நமக்கு ஜாதகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொந்த வீடுக்கு என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்களால் வாங்கவே முடியாது. ஒரு இடம் வாங்க முடியாது. ஒரு பைக்கோ ஒரு கார் வாங்குறீங்கன்னா அதில் அடிக்கடி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த பைக்கும் அந்த காரும் உங்களால் வந்து ஒரு திருப்தியை அனுபவிக்க முடியாது. அது வந்து அடிக்கடி ரிப்பேர் இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நேரம் வந்து நம்ம முருகனுடைய வழிபாடு செய்யும்போது நமக்கு பெரியதாக வருகின்ற பாதிப்புகளை வந்து முருகர் காப்பாற்றி விடுவார். அதுதான். அதனால உங்களுக்கு நடக்கிற அந்த சோதனைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கடவுளை கும்பிட்டனால தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். கட்டாயமாக கிடையவே கிடையாது. நம்மளுடைய கடவுளை வழிபாடு செய்யறனால நமக்கு கர்மா குறையுமே தவிர நமக்கு கடவுளை கும்பிட்டுறனால சோதனைகள் வராது. முருகன் வந்து சின்ன சின்ன திருவிளையாடல் பண்ணுவார். அது நம்ம எப்போ பண்ணுவார் அப்படின்னா நம்ம அவருக்காக நம்ம பூஜை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரம் அவர் திருவிளையாடல் பண்ணுவார். நம்ம நம்பி பூஜை பண்ணுறோமா இல்லைன்னா அதை நம்ம விட்டுறோமா அந்த மாதிரி பண்ணுவாரே தவிர நம்ம வந்து முருகனை கும்புறனாலலாம் நமக்கு எந்த சோதனையும் வந்து வராது. அவர் வந்து நம்மளை வந்து சந்தோஷமாக தான் முடிந்த அளவுக்கு வைத்திருக்க அவர் பார்ப்பார். இருந்தாலும் நம்மளுடைய கர்மான்னு இருக்குது, நம்மளுடைய விதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுபடி தான் நமக்கு நடக்கும். முருகன் ஓரளவு நம்மளை காப்பாற்றி நிச்சயமாக விடுவார். அதே போல தான் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அதாவது அதே போல் வந்து சூரியன் திசை சரியில்லை அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்கும் செட் ஆகாது. தந்தைக்கு அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் அவங்க வீட்டில். அதே போல் சந்திரன் சரியில்லை அப்படின்னா அம்மா மகனுக்கு, அம்மா மகளுக்கு இந்த மாதிரி செட் ஆகாது. அடிக்கடி சின்ன சின்ன தகராறு, சின்ன சின்ன சண்டைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், குரு, புதன் இந்த மூன்றுமே வந்து சுப சுபத்திற்குரிய கிரகங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. இதுலேயே நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இதுலேயே நமக்கு நீச்சமாக இருக்குது சுக்கிரன் அப்படின்னு. சுக்கிர தசை நடந்தால் கோடீஸ்வரன் சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் சுக்கிரன் சரியில்லை அப்படின்னா அவங்களால அந்த அளவுக்குலாம் கோடீஸ்வரன் யோக யோகத்தெல்லாம் வந்து அனுபவிக்க முடியாது. பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து படபடபடன்னு உயர்ந்துட்டு போயிடுவாங்க. எப்படி அவங்க கிட்ட பணம் வரும்னே தெரியாது. நல்லா அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறி கொண்டே இருப்பாங்க. நல்லா ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா. அதே போல் சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்கன்னா கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. நல்லா அந்யோன்யமான வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு பேரும் பிரியவே மாட்டாங்க. ரெண்டு பேரோட லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். அவங்களுக்குள்ள இருக்கிற லைஃபும் ரொம்ப நல்லா இருக்கும். அதான் சுக்கிரன் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா மனைவி தான் பார்த்தீங்கன்னா சுக் சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா கணவன் மனைவியோட உறவு நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து குரு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா பணம் நல்லா கொட்டும் அவங்களுக்கு. நல்லா ஆண்மகன் வந்து கை நிறைய சம்பாதிப்பாங்க குரு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா. புதன் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா கல்வியில் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சிறப்பாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்லா படித்து நல்லா ஒரு முன்னேற்றம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சுபத்திற்குரிய கிரகங்கள். மற்ற கிரகங்களை அசுப கிரகங்கள் சொல்லுவாங்க.
அந்த கிரகங்களில் பார்த்தீங்கன்னா நல்லா வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அசுப கிரகங்கள் அந்த சனி திசை சொல்கிறாங்களே, ஏழரை சனி நடக்குது அப்படின்ட்டு. அந்த ஏழரை ஆண்டு வந்து படாத பாடுபட்டுட்டு ஏழரை ஆண்டு முடிய போகும்போது அவங்க ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சனி பகவான் கொடுத்துட்டு போவார். கஷ்டப்பட்டுட்டு போகும்போது கொடுத்துட்டு போவார். அதே போல தான் அந்த கே திசை நல்ல ஞானத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அடுத்து அவங்க சுக்கிர திசை வரும் பார்த்தீங்களா, கேதுக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். அதில் வந்து அவங்களுக்கு அனுபவிக்கிறதுக்காக அந்த கே திசையில் நல்ல பாடம் வந்து கற்பித்துட்டு போவாங்க. அதே போல தான் ராகு திசை. அதே போல் ஒவ்வொரு திசைக்குமே ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றது. நமக்கு வந்து தெரியாது, நமக்கு வந்து கடவுள் மட்டும்தான் நமக்கு தெரியும். இது சுற்றி இத்தனை விஷயங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறது தெரியாதனால தான் நம்ம சொல்கிறோம், கடவுளை கும்பிட்டா தான் நம்ம கஷ்டப்படுறோம், இறைவனை வழிபாடு செய்கிறதுனால தான் நம்ம வந்து ரொம்ப துன்பப்படுறோம் அப்படி இப்படி நம்ம நினைக்கிறோம். அது வந்து நமக்கு தெரியாதனால தான் நம்ம அப்படி நினைக்கிறோம். தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம இப்படி நினைக்க மாட்டோம். இறைவனை கும்பிட்றனால நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை கூட நம்ம வாயிலிருந்து வரவே வராது, தெரியல. அதனால தான் இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை இது எனக்கு தெரியுமானா எனக்கு அந்த கிரகங்கள் பற்றிலாம் எனக்கு சரியாக தெரியாது. கொஞ்சம் நான் ஆன்மீகத்தில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறதுனால, எனக்கு கொஞ்சம் படிக்கிறதுனால எனக்கு ஓரளவு வந்து தெரியுது. எனக்கு எல்லாமே எல்லாம் தெரியாது. இன்னமும் இதை பற்றி நிறையா சொல்லுவாங்க, அது தெரியல. நான் வந்து என்னுடைய ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு வருஷமாகவே பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் படிக்கிறதுனால எனக்கு தெரிந்த வச்சு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு, நம்ம கடவுளை கும்பிடுறதுனால மட்டும் நம்ம கஷ்டப்படலை. நம்மளுடைய நேரம், காலம், சூழ்நிலை, நம்மளுடைய விதி எல்லாமே ஒன்று இருக்கின்றது. நமக்கு நல்ல நேரம் ஒன்று வந்தால் நம்ம கடவுளை கையெடுத்து கும்பிடக்கூட தேவையில்லை, நம்ம வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நமக்கு நேரம் காலம் சரியில்லாத பட்சத்தில், கிரகங்கள் நேரங்கள் சரியில்லாத பட்சத்தில் கூட நமக்கு நடக்கிறது நடக்கத்தான் செய்து கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை காப்பாற்றி விடுகிறார். அது மட்டும் தெளிவாக எனக்கு தெரிகின்றது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு கடவுள் நமக்கு சோதனை கொடுக்கக்கூடிய கடவுள் கிடையாது, எந்த கடவுளுமே கிடையாது. முருகனும் மற்றும் விநாயகரும் மற்றும் மற்ற அம்பிகை தெய்வங்களும் யாருமே பார்த்தா அவர்களுடைய பக்தர்கள் வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நம்மளுடைய விதி, நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய நேரங்கள் நம்ம கஷ்டப்படுறோம். அவங்கள அந்த நேரம் நம்ம வழிபாடு செய்வோம். அந்த நேரம் அதனால் நமக்கு வந்து கஷ்டமாக அவங்க தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய இயலாமை, அதாவது அறியாமையாக நம்ம நினைக்கிறது. இறைவன் யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார்கள். ஒருவேளை உங்களுக்கு வந்து முருகனை கும்பிட்றதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை, கடவுளை கும்பிட்றதுனால பிரச்சனை அப்படின்னா ஒரு பத்து இருபது நாள் நீங்கள் வந்து சுவாமியை கும்பிடாமல் இருங்க. அந்த இருபது நாள் உங்களுக்கு மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். கட்டாயமாக இருக்காது. நம்ம வந்து சுவாமி கும்பிட்டாலும் சரி கும்பிடாட்டாலும் சரி, நம்ம அனுபவிக்கிறதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகுற மாதிரி இருக்கும். நம்ம சுவாமி கும்பிட்றதுனால தான் நமக்கு வந்து மைண்டில் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம கும்பிட்றதுனால அதிகமாக வந்து பூஜை பண்ணுறதுனால நமக்கு அப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தானாக அந்த எண்ண ஓட்டங்கள் வருது. காரணம் அது கிடையாது. நீங்கள் உங்களுக்கு வந்து அதற்கு மேலே எனக்கு ரொம்ப சோதனையாக இருக்குது அப்படிங்கிற டவுட் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பின்னாடி நமக்கு போட்டிருப்பாங்க, நம்மளுடைய திசைகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. இத்தனை வருடம் இத்தனை வருடம் வந்து போட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய வயசை வச்சு பாருங்கள். அதாவது ஜாதகத்தில் கடைசி பக்கத்தில் எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம எப்போது பிறக்கிறோமோ அப்போ எந்த திசையில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த திசையை பார்த்து உங்களுக்கு எந்த திசை நடக்குதோ அதற்கேற்ற மாதிரி தான் நமக்கு நடக்கும். இப்போ புதன் திசை இருக்குன்னா நல்லா தொழிலோ ஏதாவது வச்சுருக்கிறீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் இருக்கும், நல்லா கல்வியில் நல்லா செழிப்பாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, கையில் காசு இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும் புதன் திசை நடந்துச்சுன்னா. அதே சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா குட்டி சுக்கிரன் அப்படின்னா இப்போ வந்து குட்டி சுக்கிரன்னா இப்போ பிறக்கும் போதே ஒரு சில குழந்தைங்கள் வந்து சுக்கிர திசையில் பிறப்பாங்க. அப்படி இருக்கையில் வந்து அவங்க கையில் அந்த அளவுக்குலாம் காசுலாம் இருக்காது. குட்டி சுக்கிரன் வந்து நல்ல யோகம் கிடையாது. நாற்பது வயசுக்கு மேலே வர்ற சுக்கிரன் தான் யோகம். அந்த நாற்பது வயசுக்கு மேலே ஒரு ஐம்பது வயசுக்கிட்ட வந்து சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை கட்டாயமாக காத்திருக்கின்றது. இப்போ வந்து அதே போல் பார்த்தீங்கன்னா சனி திசை நடந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். செவ்வாய் திசை நடந்தாலும் பிரச்சனை ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்கும். அந்த திசைகள் நடக்க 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 நமக்கு பார்த்தீங்கன்னா அது முடிகிற வரையும் பிரச்சனைகள் போய்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் பிரச்சனையில தான் போய்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சதவீதம் மூலையில் ஏதாவது ஒருத்தர் தான் நல்ல யோகத்தில் பிறந்து நல்ல யோகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தான் புரிஞ்சுக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகலேன்னு கவலை, கல்யாணம் ஆனவங்களுக்கு ஏன்டா கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கவலை. ஸோ ரெண்டுமே ஒன்று தானே, கல்யாணங்கிறது ஒன்று தான். ஆனால் ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் ஆகுதா? ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலேன்னு கவலை, இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆனதை நினச்சி கவலை, இன்னொருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கலேன்னு கவலை, இன்னொருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய பராமரிக்க முடியல, பார்க்க முடியல, விட்டு போட்டு வேலைக்கு போகிறோன்னு கவலை, இன்னொரு சில பேருக்கு வந்து தொழில் வச்சுருக்கிறவங்க தொழில் நல்லா லாபம் ஆகலை அப்படிங்கிறது கவலை, ஒரு சில பேருக்கு என்னால் பிஸ்னஸ் ஓனாக பண்ண முடியலையே அப்படிங்கிற கவலை, இன்னொரு சில பேருக்கு வந்து நம்ம எப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம கை நிறைய சம்பாதிப்போம் அப்படிங்கிற மாதிரி கவலை. எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கவலை போய்கிட்டே தான் இருக்கும். ஒரு சில பேர் மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க எப்போ நம்ம உடம்பு சரியாகும் அப்படிங்கிற கவலை. எல்லாருக்குமே கவலை தாங்க. ஏ டு இசட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாதவர்கள் வாழ்க்கையே கிடையவே கிடையாது. அந்த பிரச்சனையை வந்து எப்படி சரி பண்ணுறீங்க, எப்படி அதை சமாளிக்கிறீங்க, எப்படி அதை அதை வந்து யோசித்து நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுறீங்க, அதாவது அதை எப்படி கையாள்கின்ற சாரி கையாள்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் நம்ம வாழ்க்கையே இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து பிரச்சனை பிரச்சனை சோதனை சோதனைன்னா சோதனை பிரச்சனை தான். அதிலிருந்து உங்களால் வெளி வரவே முடியாது. நீங்கள் நினச்சா மட்டும்தான் அதிலிருந்து வெளியே வர முடியும். இப்போ உங்களுக்கு மோட்டிவேட் யார் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான். இப்போ நான் சொல்கிறதுனாலையோ அல்லது மற்றவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறனாலையோ ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது. நீங்கள் உங்களை மோட்டிவேட் பண்ணணும். நமக்கு இந்த பிரச்சனை பிரச்சனையே கிடையாது, சரி பண்ண முடியும், இறைவன் அருளால் நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் தாட்டு தான் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக கொடுக்கும். மாறுவீங்க நீங்கள். நீங்களாக மாறும் வரை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். இல்லைன்றால் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். என்னடா கவலை, என்னடா சோதனை, என்னடா வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி இந்த மைண்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு மனிதனாலையும் ஒரு வாழ்க்கையில் வந்து திருப்தி அடையவே முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் பெட்டராக தெரியும், அப்படி இல்லைன்னா சோதனையாக தெரியும். ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து தோன்றி கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய மனசில் நீங்கள் வந்து எண்ணத்தில் நல்லா பாசிட்டிவாக விதைக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கை வந்து மாறும், அது வரை மாறாது. இப்போ நம்ம வந்து ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கும்போது, ஒரு ஸ்கூலில் படிக்கும்போது எப்படா காலேஜ் போவோம் அப்படிங்கிற மாதிரி நினப்புகள் இருக்கும். காலேஜ் போன பிறகு எப்படா வேலைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி நினப்பு இருக்கும். வேலைக்கு போன பிறகு நமக்கு கல்யாணம், நமக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ண ஓட்டங்கள் இருக்கும். கல்யாணம் ஆன பிறகு, குழந்தையெல்லாம் பிறந்த பிறகு நம்ம லைஃப்பில் ஏதாவது சின்ன பிரச்சனை வரும்போது நம்மளுடைய மனசு என்ன நினைக்கும், ஏண்டா கல்யாணம் பண்ணோம், பேசாமல் ஸ்கூலுக்கு போயிருக்கலாமோ அப்படிங்கிறது நினைப்போம். பேசாமல் காலேஜ்லேயே படித்த மாதிரியே இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மனசில் வந்து அந்த எண்ண ஓட்டங்கள் வரும். நம்ம என்ன பண்ணோம், ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது எப்படா காலேஜ் போகணும், காலேஜ் படிக்கும்போது எப்படா அந்த காலேஜ் முடியும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் வரும். ஆனால் இத்தனை பிரச்சனைகளை சந்தித்த பிறகு பேசாமல் நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருக்கலாம், பேசாமல் காலேஜ்லேயே இருந்திருக்கலாம், இல்லைன்னா சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம், அம்மாக்கிட்டே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். ஸோ ஒவ்வொன்றும் நமக்கு வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பெட்டர் இன்னொன்று வந்து கொஞ்சம் நல்லா கிடைச்சது அப்படின்னா நம்ம மூவ் பண்ணுவோம். இல்லை சரியில்லை அப்படின்னா திரும்ப அந்த பழசை தான் நம்ம நினைப்போமே தவிர அதுலேருந்து எப்படி மூவ் பண்ணுறதுன்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். இதுதாங்க நம்மளுடைய வந்து பிரச்சனை. ஸோ நம்ம எல்லாமே போட்டு போட்டு நம்மளை நம்மளே குழப்பிக்கிட்டே தான் இருப்போமே தவிர அதுலேருந்து நம்ம வந்து வெளியே வருவதற்காக ட்ரை பண்ணவே மாட்டோம். எப்போ நம்ம அதுலேருந்து வெளியே வரோம், இந்த பிரச்சனை சரி பண்ணிடலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிறது எப்போ நம்ம வந்து மனசில் அதை கொண்டு வந்துட்டு நம்ம சரி சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறத மூவ் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிரும், எல்லாமே நமக்கு சரியாக ஆரம்பிச்சிரும், லைஃப் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போக ஆரம்பிக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் நல்லா உழைங்க, நல்லா வேலை பாருங்கள், ஜாலியாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, யாரையும் யாரைய பற்றி வந்து தப்பாக பேசாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க, எல்லாருக்குமே அன்பை கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அம்மா அப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ அல்லது பிள்ளைங்க பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா அன்பை கொடுங்க. அவ்வளோதான். நல்லா சாப்பிடுங்க, பிடிச்சதை நல்லா சாப்பிடுங்க, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் டே வருதா, இப்போ சஷ்டி வருதா கோவிலுக்கு போங்க, ஃப்ரைடே வருதா கோவிலுக்கு போங்க. மற்ற நாள் நீங்கள் வீட்டில் இருந்தபடி மட்டும் விளக்கேற்றி வைங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு மட்டும் பூஜை பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு மட்டும் மந்திரங்கள் சொல்லுங்கள். ரொம்ப எல்லாத்தையும் டீப்பாக போகணும் அப்படிங்கிறது கிடையாது. எதுலையுமே நீங்கள் ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் எதில் எதில் அளவுக்கு அதிகமாக போகிறீங்களோ அது வந்து உங்களுக்கு நினச்ச மாதிரி அந்த இடத்துல அது நடக்கணும். நடக்கலைன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் உருவாகிடும். இப்போது நீங்கள் ஒருவர் மீது வந்து அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட சரியாக பேசலை அப்படின்னா அது உங்களுக்கு வலிக்கும். அதே போல் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை அவங்க மேலே வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அவங்க சின்ன விஷயம் உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்க, ஏமாற்றுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அது வலிக்கும். அதனால வந்து எதுவுமே அளவுக்கு அதிகமாக போகாதீங்க, எல்லாமே லிமிட்டு தான்.
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா? அது அன்பாக இருக்கட்டும், ஒரு பக்தியாக இருக்கட்டும், எல்லாமே அளவுக்கு அதிகமாக போக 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 உங்களுக்கு ஏமாற்றங்கள் வரும்போது அதை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், அந்த எனக்கு கடவுள் ரொம்ப சோதனை கொடுக்குறாரு, எனக்கு ரொம்ப வேதனையை கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த குழம்பல், அந்த கவலைக்குள்ளே நம்ம போகிற மாதிரி இருக்கும். எதுவுமே அளவுக்கு மீறி எதுவுமே பண்ணாதீங்க. கடவுளை வந்து தினமும் நம்ம வந்து விளக்கேற்றி வைப்பது ரொம்ப நல்லது சொல்லுவாங்க. எதற்காக அப்படின்னா, அந்த ஒளி இருக்குது பார்த்திங்கன்னா, நமக்கு வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுறது வந்து நம்மளுடைய இருளை வந்து போக்குவதற்காக தான். நமக்கு வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவிட்டிஸ்லாம் எடுக்கிறதுக்காக தான். அதனால் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. தினமும் காலை மாலை முடிந்த அளவுக்கு விளக்கேற்றுங்க. ஒரு சிறப்பான நாள் வருது அப்படின்னா அந்த சிறப்பாக பூஜை பண்ணுங்க. ரொம்ப அதுக்காக கடவுள் பக்திக்குள்ளேயும் போகாதீங்க, ரொம்ப கடவுளை கும்பிடாமலும் இருக்காதீங்க. உங்களை வந்து ஒரு நம்பிக்கையாக ஒரு இடத்துக்கு மூவ் பண்ண வைக்கிறதே கடவுளுடைய பக்தி மட்டும்தான். கடவுள் சோதனை கொடுக்குறாரு அப்படி சொல்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அளவுக்கு அதிகமாக கடவுளை கும்பிட்றீங்கன்னு அர்த்தம். அளவுக்கு அதிகமாக கும்பிட போய் தான் உங்களுக்கு அந்த சோதனை அப்படிங்கிற அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வருது. எந்த கடவுளுமே யாருமே சோதிக்க மாட்டாங்க. நம்மளுடைய நேரம் அப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. நம்மளுடைய நேரம் சரியானா எல்லாமே சரியாகும். கடவுள் நம்மளை அதுவரையே பார்த்தீங்கன்னா அந்த கெட்ட நேரத்துல இருந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை கடவுள் மேலே வைங்க. கடவுள் மேலே வந்து நம்பிக்கை இருக்கணும், அன்பு இருக்கணும், என்றைக்குமே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். என் கூட தான் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நமக்கு இருந்தால் நம்ம எல்லா சோதனையில இருந்தும் சரி, எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்மளால் தாண்டி வர முடியும். நீங்கள் வந்து கடவுளே நம்ம குறை சொல்கிறோம் அப்படின்னா நம்மளால் எதுல இருந்தே மீண்டு வர முடியாது. கடவுளுக்கும் நம்மளுடைய பிரச்சனைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. நம்மளுடைய பிரச்சனை நம்மளுடைய நேரத்துக்காக நடக்கிறது. நம்ம பிறந்த நேரத்தை வைத்து, நம்ம செய்த கர்மா வைத்து நிறைய பாவங்கள் தெரிந்தும் தெரியாமல் நிறையா செய்திருப்போம். யாருக்காவது துரோகம் பண்ணியிருப்போம், யாராவது வந்து காயப்படுத்தியிருப்போம். இதன் மூலமாக நமக்கு வந்து பாவங்கள் சேர்ந்து நம்ம கஷ்டப்படலாம். முன் ஜென்ம கதைகள்லாம் இருக்கின்றது. போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் பண்ணோமோ அந்த ஜென்மத்தில் அதை அனுபவிச்சுட்ருக்கோம். நேரம் காலங்கள் இருக்கின்றது. அந்த கர்மா இருக்குது பார்த்திங்களா, அந்த கர்மாவை தான் கடவுள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வர்றாரு. ஏன்னா இறை வழிபாடு வந்து புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறையா செஞ்சுருப்போம். நம்ம தெரியாமல் தான் செஞ்சுருப்போம். யாருமே தெரிஞ்சு எதுவுமே தப்பு பண்ண மாட்டாங்க. தெரியாமல் நிறைய பேர் செய்கிறது அந்த ப பாவம் கர்மாலாம் குறையிறது இறை வழிபாட்டின் மூலமாக நமக்கு வந்து நல்லபடியாக ஒரு மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். கடவுளை நீங்கள் கையெடுத்து கும்பிடும்போது அவருடைய அருள் வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு சோதனைகள், ஒரு சில சோதனைகள் உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும்போதும் அவர் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பார். கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்து உங்களை அதுலேருந்து மீட்டு கொண்டு வருவார். இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இனிமேல் நீங்கள் வந்து கடவுள் எனக்கு சோதனை கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த எண்ணமே உங்களுக்குள்ள வரவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தெளிவாக உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். என்னோடய அனுபவத்தை வைத்து நான் சொல்லியிருக்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா நான் நிறையா படிச்சுட்டு தான் இருக்கிறேன். நான் இப்பயும் எப்பயும் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே நிறையா படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் படிக்கிறதுனால தான் என்னமோன்னு தெரியலங்க. இப்போ நான் எனக்கு எனக்கும் கஷ்டங்கள் இல்லாமலாம் இல்லை, எனக்கு பல கஷ்டங்கள் இருக்குது. எனக்கெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்குலாம் கஷ்டங்கள் இருக்குது. எனக்கு இருக்கிற கஷ்டத்தை வைத்து கடவுள் தான் காரணம் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு கடவுளை நான் கையெடுத்து கும்பிடவும் கூடாது, கடவுளை பற்றி நான் பேசவும் கூடாது. அந்த அளவுக்கு எனக்கும் கஷ்டம் இருக்குது. எனக்கு வந்து புரியுது, இது கடவுள் கொடுத்த கஷ்டம் இல்லை, என் நேரப்படி எனக்கு நடக்கிற கஷ்டம், எங்களுக்கு என்ன நேரம் மோசமான நேரம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா நான் கடவுளை வந்து கும்பிட்றதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கிற அந்த திறனும் அந்த தைரியம் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அந்த தைரியம் நம்மளை நல்லபடியாக வாழ வைக்குங்க. தைரியம், அந்த பாசிட்டிவான மைண்டு, நான் நிறைய பதிவில் சொல்லுறது காரணம் தான். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான மைண்ட் இருந்தால் போதுங்க, வாழ்க்கையில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம ஜெயிச்சு வந்துடலாம். எவ்வளோ ஒரு ஜீரோவில் இருந்து நீங்கள் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் உயரத்தில் போய் நின்றுவீங்க. அது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் தேவையான தைரியமும் ப்ளஸ் வந்து பாசிட்டிவான மைண்டும் எல்லாம் சரியாகும், எல்லாம் நமக்கு காலம் கடக்க வைக்கும், நம்மளும் நல்லா வாழுவோம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள், தைரியம், நல்ல தைரியமாக இருக்கணும். யாருக்குமே நம்ம பயப்படக்கூடாது. நான் நீங்கள் எப்போது தப்பு செய்கிறீங்களோ அப்போ மட்டும் தான் பயப்படணும். அதுவரை நீங்கள் யாருக்குமே பயப்படக்கூடாது. உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கணும். அப்படி கரெக்டாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் தூசி போல் தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பீங்க. அதற்கு வந்து அந்த டேலண்ட், அந்த தைரியம், அந்த ஒரு மனப்பக்குவம், அந்த ஒரு பாசிட்டிவான மைண்ட் எல்லாமே நமக்கு வந்து இறைவனிடம் இருந்தால் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து இப்போ எவ்வளோதான் நம்ம தைரியம் தைரியம் நம்ம சொல்லி பேசினாலும் ஒரு பக்கம் நம்மளும் துவண்டு போகிற மாதிரி நமக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரம் நம்ம கடவுளை கும்பிடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வந்து இன்னும் ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கறது. எனர்ஜி, அதாவது எனர்ஜி நமக்கு ஏறிக்கிட்டே இருக்கிறது வந்து எங்கேருந்து அப்படின்னா கடவுள்கிட்ட இருந்தால் நமக்கு எனர்ஜி வந்து கொடுத்துட்டே இருப்பார் கடவுள். அந்த எனர்ஜி நமக்கு இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நீங்கள் எவ்வளோ கவலைகள் இருக்கிறீங்க, எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை நினைக்காதீங்க. அதை சரி பண்ணணும்னா எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க, அது சரியாக போயிடும். இப்போ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் கடன் இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு நீங்கள் யோசிக்காமல் இந்த கடனை எப்படி நம்ம கட்டலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கடன் சரியாக போயிடும். இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கணவனோ அந்த மனைவியோ பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கனால ஒரு பிரச்சனை ஒரு இது தீர்வாகாது. அந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு எதற்காக அவங்களுக்கு கோபம் வருது, எந்த பிரச்சனைக்காக அவங்க பிரச்சனை பண்ணுறாங்களோ அதை நீங்கள் வந்து அந்த இடத்துல அந்த ஒரு சொல்லால் ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரும் பார்த்தீங்களா, அந்த சொல்லை நீங்கள் சொல்லாமல் இருக்கணும். ஒரு சில பேச்சுக்கள் வந்து பிடிக்காமல் சண்டை வரும், அந்த பேச்சுக்கள் வந்து பேசாமல் இருக்கணும். ஸோ நீங்கள் யோசிக்கணும், அது எதனால் காரணம் வருது, எதனால் பிரச்சனை வருது, எந்த காரணத்தினால நமக்கு வந்து தேவையில்லாத சொல் வருது அப்படிங்கிறத நீங்கள் எப்போது யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட மன்னிப்பு கேட்டணும். எப்பவுமே மன்னிக்கிற குணமும் மன்னிப்பு கேட்குற குணமும் சிறந்த மனிதர்கள், கடவுளுக்கு ஈக்குவல் அவர்களாம். ஏன்னா எல்லாருமே மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, நான் எதுக்கு கேட்கணும் அப்படிங்கிற ஈகோவை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். அது பெண்களுக்கும் இருக்கும் இருக்கும் ஆண்களுக்கும் இருக்கும். அந்த ஈகோ குணம் மட்டும் வரவே கூடாது. நிறைய பேர் வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ளே நிறைய ஈகோ பார்க்கிறது.
அவர் தானே அப்படி பேசினாரு, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவ தானே அப்படி பேசினா, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து மன்னிப்பு கேட்கணுனாலையோ சாரி கேட்கணுனாலும் நம்ம வந்து குறைஞ்சு போயிட மாட்டோம். கேட்கறனால தவறே கிடையாது. விட்டு கொடுப்பவர்கள் என்றும் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதனால விட்டு கொடுப்பது ரொம்ப நல்லது. நம்முடைய வாழ்க்கை இன்னமும் மகிழ்ச்சி இருக்கும். இல்லைன்னா அதில் தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை, அதற்கு ஒரு பிரச்சனை, அதற்கு ஒரு பிரச்சனைன்னு போய்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனை எப்பவுமே முடிக்க பார்க்கணும், அதை சரி செய்ய பார்க்கணும். பிரச்சனையை வந்து வளர்க்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கோபங்கள் இந்த மாதிரி அந்த எண்ணம் டக்கு டக்குன்னு வருது அப்படின்னா கொஞ்சம் சாந்தமாக இருக்க பழகுங்க, சரியாக போயிடும் எல்லாமே. உங்கள் பிரச்சனையை வந்து உங்களால் தான் சரி பண்ண முடியும், மற்றவர்களால் சரி பண்ண முடியாது. பிரச்சனைகளை நினச்சி கவலைப்படாமல், சோதனை நினச்சி கவலைப்படாமல் அதை எப்படி சரி பண்ணணும்னு நினச்சி நீங்கள் முயற்சி பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு சரியாகும், ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். உங்களுக்கு எவ்வளோ மோசமான நேரம், மோசமான விதிகள் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாசிட்டிவான எண்ணம் வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜி கொடுக்கும். அதை வைத்து நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிடலாம். வந்து நம்ம இறைவனை கும்பிட்றதுனாலையோ நமக்கு வந்து சோதனைகள் வரும் அப்படிங்கிறதும் கிடையாது. இறைவனை கும்பிட்றதுனால நமக்கு எல்லாமே சரியாகும் அப்படிங்கிறதும் கிடையாது. இறைவன்கிறது ஒரு சப்போர்ட்டு, நமக்கு வந்து ஒரு துணை. நமக்கு வந்து இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம தனியாக போகிறோன்னா நம்ம தனியாக போகிறது எப்படி இருக்கும், ஒரு துணையோடு போகிறது எப்படி இருக்கும், அதே போல் தான் நம்ம வந்து தனியாக நம்மளோட பிரச்சனைகளை போராடுறதுக்கு பதிலாக இறைவனை வந்து ஒரு சப்போர்ட்டாக வச்சுட்டு நம்ம போராடும் போது அதில் வந்து வெற்றி அடைய முடியும். கடவுளுங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதுமே ஒரு சப்போர்ட்டாக நம்ம வச்சுக்கிடணும். கடவுளுடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. கடவுளுடைய வழிபாடு மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை, தைரியம் எல்லாமே சகல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நீங்கள் செய்கிற முயற்சினால கிடைக்கும். இப்போ கடவுளை கும்பிட்டுட்டே நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு பணம் வராது. நீங்கள் கடவுளை கும்பிட்டு உழைக்க ஆரம்பிக்கும் போது உங்களை தேடி பணம் வரும். கடவுளை கும்பிட்டுட்டே எனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும் சரியாகும்னு நினச்சோம்னா சரியாகாது. நம்ம கடவுளை கும்பிட்டுட்டு நமக்கு வந்து ஒரு தைரியத்தை வச்சு நம்ம அந்த பிரச்சனையை சரி பண்ணும்போது அது சரியாகும். ஸோ நமக்கு வந்து கடவுள் வந்து ஒரு சப்போர்ட், நமக்கு துணை. அவர் வந்து நமக்கு நமக்கு நிழல் போலன்னு வச்சுக்கோங்க. நம்ம நிழல் போல் அவரை வைத்துட்டு நம்ம எல்லா பிரச்சனையும் நம்மளை சரி பண்ண நம்ம தான் முயற்சி எடுக்கணும். சம்பாதிக்கவும் நம்ம தான் முயற்சி எடுக்கணும். எல்லாமே நம்மளோட முயற்சி இருக்கணும். கடவுள் அதை நமக்கு வந்து தூக்கி விடுவார், அவ்வளோதானே தவிர கடவுள் மேலே குற்றம் சொல்லக்கூடாது. நம்மளை ஏமாற்றாமல் இருப்பதும், நம்மளுக்கு வந்து துரோகம் செய்யாமல் இருப்பதும், நம்மளை தாங்கி பிடிப்பதும், நமக்கு தேவையானது கொடுப்பதும் கடவுள் ஒருவர் மட்டும்தான். மற்ற எல்லா உறவும் அவங்கவுங்களுக்கு தேவைக்கு மட்டும்தான் நம்மளை பயன்படுத்தும். அதாவது நீங்கள் சம்பாதிச்சா மட்டும்தான் உங்களுடைய உறவு உங்களை தூக்கி வைக்கும். நீங்கள் நல்ல குணங்களாக இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட நல்லா பேசும். உங்களால் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி. ஆனால் கடவுள் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருந்து எதுவுமே அவர் எதிர்பார்க்க மாட்டார். நம்ம உண்மையான பக்தியை மட்டும் அவர்கிட்ட நம்ம காமிச்சா போதும், அவர் நமக்கு வந்து பல மடங்கு நன்மைகளை செய்வார். நம்ம கடவுளை நம்பணும். நம்ம கடவுளை நம்பாமே இருந்தோம் அப்படின்னா இத்தனை மிராக்கள் நமக்கு நடக்காது. கடவுள் எல்லாமே நமக்கு சரி செய்து கொடுப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை வந்து வெற்றியை கொடுக்கும்.
அதனால் ஒவ்வொரு உறவுமே நமக்கு வந்து ஏதாவது ரூபத்தில் கஷ்டங்கள் கொடுக்கத்தான் செய்யும், கவலைகள் கொடுக்கத்தான் செய்யும், ஏமாற்றத்தை கொடுக்கத்தான் செய்யும், துரோகத்தை கொடுக்கத்தான் செய்யும். கடவுள் மட்டும் எத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்றக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டி கொடுப்பதும் கடவுள் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து கடவுள் மீது குற்றம் சொல்லாமல், கடவுள் தான் நமக்கு சோதனை கொடுப்பார் அப்படிங்கிறது சொல்லாமல், நமக்கு வந்து எப்படி பிரச்சனை உருவாகுது அப்படிங்கிறத நினைத்து அதை சரி செய்ய நீங்கள் முயற்சி செய்யும்போது எல்லாமே சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.